வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மற்றும் நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை தொடர்பில் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீரற்ற வானிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நடவடிக்கைகளை அறிவித்தார்.
නාය ගිහිලා තියෙනවා ගෙදරනේ. ගම් වතුරට ගේත් ගලාගෙන ගිහිලා තියෙනවා. සාමාන්‍යයෙන් ඉස්සර දුන්නේ කොච්චරද? සාමාන්‍යයෙන් ඉස්සර දුන්නේ ලක්ෂ දොළහයි. එහෙම නැත්නම් දාසයයි. හැබැයි මේ සැරේදී අපි නිවසක් අහිමි වුණු අයට නිවස ඉදි කර ගැනීම සඳහා ලක්ෂ පනහක් ලබා දෙනවා. සමහර විට තමන්ට තිබුණු නිවසට වඩා සමහර අයට මං හිතන්නේ ලක්ෂ පනහට වඩා අධික වටිනාකම් සහිත නිවස් තියෙන්න ඇති. සමහර අයට ලක්ෂ පනහක වටින්නේ නැති නිවස් තියෙන්න ඇති. ඉඩමක් නැත්නම්, එහෙම නැත්නම් අවදානම ලක් වෙලා තියෙනවා, නැවත අවදානම් කලාපෙට එනවා. යන්න දෙන්නේ නැහැ. එහෙම වුණොත් මේ ලක්ෂ පනහ ගන්න කෙනාට රජයෙන් ඉඩමක් දෙනවා ගෙයක් හදාගන්න. රජයෙන් ඉඩමක් දෙන්න ඉඩම් නැත්නම් ලක්ෂ පනහ දක්වා දීමනාවක් දෙනවා. ගේ මිල, ගේ හදන්න දීපු ලක්ෂ පනහට අමතරව ඉඩමක් මිලදී ගැනීම සඳහා ලක්ෂ පනහ දක්වා දීමනාවක් ලබා දෙනවා. ඔවුන් සුරක්ෂිතව යලි පදිංචි කිරීම අපේ රජයේ වගකීම ලෙස සැලකෙන නිසා. ඔව්, ඉඩමයි දෙක, ඉඩමයි ගේ දෙකම ගියා නම් රුපියල් කෝටියක් හම්බ වෙනවා. එක්ක ලක්ෂ පනහයි ඉඩම මිලදී ගන්න ලක්ෂ පනහයි, එක්ක ලක්ෂ පනහයි ආණ්ඩුවෙන් ඉඩමයි. ආපදාවට පත් වෙලා තියෙන නිවාසයකට උපරිම ලක්ෂ විසිපහ දක්වා ඒ ගෙවල් යලි ප්‍රතිසංස්කරණය කර ගැනීම සඳහා මුදලක් දෙන උපරිම ලක්ෂ විසිපහ. අපි හිතනවා ඒක ලක්ෂ දහය, පහළව, විස්ස, විසිපහ කියලා කාණ්ඩ හතරකට කඩන්න. තහඩුවක් ගියත් ලක්ෂ දහයයි.
அனர்த்த நிவாரண பணிகளுக்காக ஏற்கனவே பத்தாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. நிவாரண பணிகளுக்காக ஐம்பது பில்லியன் ரூபாய்க்கான குறைநிரப்பு பிரேரணை இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சீரற்ற வானிலையினால் மொத்தமாக ஒன்று தசம் ஏழு மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. ஐம்பத்தையாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எதிர்வரும் டிசம்பர், ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய மூன்று மாதங்களுக்கு விசேட மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படும். அதன்படி இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும் மற்றும் இரண்டு உறுப்பினர்கள் மாத்திரமுள்ள குடும்பத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாவும் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் சேதமடைந்த தமது வீட்டு அத்தியாவசிய உபகரணங்களை மீண்டும் கொள்வனவு செய்வதற்காக ஐம்பதினாயிரம் ரூபாய் வழங்கப்படும். தற்போது முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்தும் அங்கேயே தங்கியிருக்க விரும்பினால் அவர்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் அரசாங்கத்தினால் செய்து கொடுக்கப்படும். மாறாக முகாம்களிலிருந்து வெளியேறி வாடகை வீடுகளில் வசிக்க விரும்புவோருக்கு மூன்று மாத காலத்துக்கு மாதாந்தம் இருபத்தையாயிரம் ரூபாய் வீதம் வாடகை கொடுப்பனவாக வழங்கப்படும். தேவைப்பட்டால் இது ஆறு மாதம் வரை நீடிக்கப்படும். மேலும் நெல், சோளம் மற்றும் தானிய பயிர்ச்செய்கைக்கு ஹெக்டேருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் வழங்கப்படும். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் சேதமடைந்த காய்கறி செய்கையாளர்களுக்கு ஹெக்டேருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். சீரற்ற வானிலையால் முழுமையாக வீடுகளை இழந்தவர்களுக்கு புதிய வீடுகளை நிர்மாணித்துக் கொள்வதற்கு ஐம்பது லட்சம் ரூபாவும், காணிகள் அற்றவர்களுக்கு அரசாங்கத்தினால் காணியொன்றும் வழங்கப்படும். அரச காணிகள் இல்லாவிட்டால் காணியொன்றை கொள்வனவு செய்ய ஐம்பது லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளை புனர் நிர்மாணம் செய்ய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி,
පස් කුහර හාරහාර ජීවත් වෙන පිරිසක් ඉන්නවා. අපි උපරිම ලෙස කැපවී තිබෙනවා. අපේ රටේ ජනතාවට මෙවැනි ඉරණම් අත්වීම වැළැක්වීම සඳහා ක්‍රියාමාර්ග ගැනීමත් මීට වඩා හොඳ රාජ්‍යයක් නිර්මාණය කිරීම සඳහා උපරිම වෙහෙස මහන්සි වෙමින් කටයුතු කරන්න අපි ලෑස්ති. ඕනෑම ව්‍යසනයකදී දීපල මිනිස් ජීවිත උදුරා ගන්න පුළුවන්. හැබැයි අපිට එකක් පසක් කර තිබෙනවා. ලංකාවේ ජනතාව තුළ තිබෙන මනුස්සත්වය කිසිදු ව්‍යසනයකදී උදුරා ගන්න බැරි තරමේ ප්‍රබලතම ගුණාංගයක් බව මෙම ව්‍යසනයේදීත් අපිට ඔප්පු කොට තිබෙනවා.
அனர்த்தத்தினால் இழந்த உயிர்களை மீண்டும் கொடுக்க முடியாது என்றாலும் ஒரு அரசாங்கமாக உயிருடன் இருப்பவர்களுக்கு மிகவும் பொருத்தமான பண்புகளை கொண்ட ஒரு நாட்டை உரிமையாக்கி கொடுப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். அரசாங்கம் அதற்காக அதிகபட்சம் அர்ப்பணிப்புடன் உள்ளது. சில அரசியல்வாதிகள் இந்த துன்பகரமான தருணத்தை கேலிக்குரிய நிலைக்கு மாற்றியுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தினூடாக இவ்வாறான அனர்த்த நிலைமையை முகங்கொடுக்க முடியாத காரணத்தினால் எதிர்க்கட்சி தலைவர்களின் கோரிக்கைக்கு அமைய பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவசரகால சட்டத்தை அமுல்படுத்த நடவடிக்கை எடுத்தோம். சாதாரண சட்டம் எமக்கு இவ்வாறான அனர்த்தத்துக்கு முகங்கொடுப்பதற்கு இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் போதுமானதல்ல. சாதாரண சட்டத்துக்கு அப்பாற்பட்ட வலுவான சட்டம் ஒன்று எமக்கு தேவை. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் எந்த விதத்திலும் அரசியலமைப்பையோ சட்டத்தையோ மீறவில்லை. இந்த அனர்த்தத்துக்கு முகங்கொடுக்க மிகவும் பொருத்தமான சட்டம் எது என்று நாங்கள் பார்த்தோம். மிகவும் பொருத்தமான சட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டம் என்று நாங்கள் நினைத்தோம். அதற்கு எதிர்க்கட்சி தலைவர்களின் ஆதரவு கிடைத்தது. அதற்கு மிகவும் நன்றி. ஆயினும் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தை எந்த விதத்திலும் மக்களின் ஜனநாயக உரிமைகளை மீறுவதற்கு பயன்படுத்த மாட்டோம். ஆனால் பாராளுமன்ற வரப்பிரசாதங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு மக்களை திசை திருப்புபவர்களுக்கு எதிராக இந்த சட்டத்தை பயன்படுத்துவோம் என குறிப்பிட்டார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கிய அல்லது அடித்துச் செல்லப்பட்ட வாகனங்களை முழு ஆய்வு இல்லாமல் பயன்படுத்த வேண்டாம் என போக்குவரத்து பொறியியலாளரான நுவான் மதநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், நீரில் மூழ்கிய வாகனங்களை இயக்காமல் தொழில்நுட்ப வசதிக்கு கொண்டு சென்று முதலில் சுத்தம் செய்ய வேண்டும். அனைத்து வகையான oil, brake, power steering, gear எண்ணெய், என்ஜின் எண்ணெய் உட்பட அனைத்தையும் அகற்ற வேண்டும். மேலும் அவை வெண்மையாக மாறியிருந்தால் என்ஜினை முழு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். சுமார் இரண்டு தொடக்கம் மூன்று நாட்கள் முழுமையாக நீரில் மூழ்கியிருக்கும் வாகனங்களின் என்ஜின் மற்றும் கியர் பாக்ஸை இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்க முடியும். ஆனால் அவற்றின் மின் அமைப்புகளை பயன்படுத்தவே கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்காலிகமாக மீட்டமைக்கப்பட்டாலும் அது எதிர்காலத்தில் அரிக்கப்பட்டு பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே வாகனத்தை காப்பீட்டு நிறுவனங்கள் மூலம் செயலிழக்கச் செய்ய வேண்டும் அல்லது மூன்றாம் தரப்பு காப்பீடு இருந்தால் மின் சுற்றுக்களை முழுமையாக மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். வாகனத்தின் சஸ்பென்ஷன் அமைப்புகளுடன் தொடர்புடைய கிரீஸ் முழுவதுமாக அகற்றப்பட்டு புதியவற்றை பயன்படுத்த வேண்டும். அவற்றின் ரப்பர் பாகங்களை மீண்டும் பொருத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இதே நேரம் பம்பலப்பிட்டி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் ஏற்பட்ட பாரிய விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு மோட்டார் வாகனங்கள் மீது வேகமாக வந்த லொரி ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளவத்தை திசையிலிருந்து கொள்ளுப்பிட்டி நோக்கி சென்ற லொரியொன்றே இந்த விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோட்டார் வாகனங்களுடன் மோதிய பின்னர் அந்த லொரி ரயில் வீதியை நோக்கி சென்று இறுதியாக ரயில் தண்டவாளத்தில் நின்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பம்பலப்பிட்டி போலீசார் இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசியலமைப்புக்கமைய மக்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்த தவறியமைக்காக ஜனாதிபதியை ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்குட்படுத்த முடியும். மக்களின் உயிர் வாழும் உரிமையை அலட்சியம் செய்து ஜனாதிபதி உட்பட முழு அமைச்சரவையும் குற்றமளித்துள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்தார்.
මෙන්න මේ වැරදි දාහතර නොවුනා නම් මේක ඉතිහාසයේ නරකම ව්‍යසනය බවට පත් වෙන්නේ නැහැ. මේ නොසලකා හැරීම් නිසා ජනාධිපතිතුමා ඇතුළු ඇමති මණ්ඩලය දණ්ඩ නීති සංග්‍රහයේ දෙසිය අනූඅට, තුන්සිය විසිහත, තුන්සිය විසිඅට සහ තුන්සිය විසිනවය යන වගන්ති අනුව සාපරාධී නොසලකිල්ල කියන වරද සිදු කර තිබෙනවා. මෙම වරදට ජනාධිපතිතුමාව වසර පහක් දක්වා සිර දඬුවමට ලක් කළ හැකියි.
மக்களின் உயிர் வாழும் உரிமையை அலட்சியம் செய்து ஜனாதிபதி உட்பட முழு அமைச்சரவையும் குற்றமிழைத்துள்ளனர். அரசியலமைப்புக்கு அமைய மக்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்த தவறியமைக்காக ஜனாதிபதியை ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்கு உட்படுத்த முடியும். வரலாற்றில் பதிவான மிகப்பெரிய பேரழிவை கடந்த வாரம் நாம் சந்தித்தோம். ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்ட இத்தகைய பேரழிவை பற்றி இதற்கு முன் நாம் கேள்விப்பட்டதில்லை. இந்த பேரிடரில் தங்கள் உயிர்களையும் சொத்துக்களையும் இழந்த பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளான அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இயற்கை பேரிடர் ஏற்படுவதை அரசாங்கத்தினால் தடுக்க முடியாவிட்டாலும் அதனால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெள்ளம் ஏற்பட்ட போது தற்போதைய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவே இக்கருத்தை கூறினார். எனவே இந்த பேரழிவினால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க தற்போதைய அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்ததா என்பதை கண்டறிந்து மக்களுக்கு தெரிவிப்பது எதிர்க்கட்சியாகிய எமது கடமையாகும்.
ස්වාභාවික ආපදාවක් ඇති වෙන එක නවත්වන්න ආණ්ඩුවට බැරි වුණත් එයින් ජනතාවට සිදුවෙන හානිය අවම කර ගැනීම ආණ්ඩුවේ වගකීමක්. මෙහෙම කිව්වේ මම නෙවෙයි. වත්මන් සභානායක බිමල් රත්නායක මැතිතුමා දෙදහස් දාසයේ ගංවතුර අවස්ථාවේදී රටට දුන්න පණිවිඩය. ඒ නිසාම වර්තමාන ආණ්ඩුව මේ ව්‍යසනයෙන් ජනතාවට වෙන හානිය අවම කර ගැනීමට ගත යුතු පියවර ගත්තාදැයි කියා සොයා බලා ජනතාව දැනුම්වත් කිරීම විපක්ෂයේ අපේ යුතුකමක්.
நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி முதல் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்திருந்தது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி பிபிசி இது குறித்த எச்சரிக்கையை வழங்கியிருந்தது. ஐநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி ஏற்படக்கூடும் என்றும் அந்த செய்தி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அரசாங்கம் அது தொடர்பில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காததன் காரணமாகவே இன்று நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் உயிரிழந்துள்ளனர். தேசிய இடர் முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் தேசிய பேரழிவு நிலையை அறிவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை. பேரழிவை எதிர்கொள்ள அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் இணைந்த தேசிய இடர் சபையை ஜனாதிபதி எந்தவொரு தருணத்திலும் கூட்டவில்லை. அவ்வாறு செய்திருந்தால் முழு நாடும் கட்சி வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் இந்த செயற்பாட்டில் பங்கேற்றிருக்கும். குறிப்பாக பேரழிவை எதிர்கொண்ட அனுபவம் இல்லாத அரசாங்கமாக இருந்ததால் முன்னர் இடர் முகாமைத்துவத்தில் அனுபவம் கொண்ட எதிர்க்கட்சியின் அனுபவத்தை நிலைமையை கட்டுப்படுத்த பயன்படுத்தும் வாய்ப்பு இருந்தது. ஆனால் அதற்கும் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை என குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் அவசரகால நிதியளிப்பு வசதியின் கீழ் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி வசதியை இலங்கை அதிகாரிகள் கோரியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழு தலைவர் ஓர் அறிவிப்பை வெளியிட்டுள்ள நிலையில் இந்த வேண்டுகோள் தற்போது பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுச் சபையின் ஒப்புதலுக்கு உட்பட்டது என்றும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் தலைவர் எவான் பபகோக்யூ கருத்து தெரிவிக்கையில், அண்மைய ஆண்டுகளில் இலங்கையை தாக்கிய மிகவும் நாசகார புயல்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த புயல் உட்கட்டமைப்பை அழித்துள்ளது, ஆயிரக்கணக்கான மக்களை இடம்பெயரச் செய்துள்ளதுடன் நாட்டின் பொருளாதாரம் குறித்த கவலையையும் எழுப்பியுள்ளது. இந்த கோரிக்கைக்கு I M எஃபின் நிறைவேற்றுச் சபையின் ஒப்புதல் தேவைப்படுகிறது. மேலும் இது பேரழிவின் பொருளாதார தாக்கத்தின் அளவு மற்றும் அரசாங்கத்தின் பரந்த நிதி நிலைமை ஆகியவற்றை மதிப்பிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சவாலான காலகட்டத்தில் I M F இலங்கை அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்றி வருகிறது என்று எவான் பெபகோக்யூ ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். வறண்டு போன வெளிநாட்டு கையிருப்பு, அதிகரித்த பணவீக்கம் மற்றும் அதிக கடன் சுமை ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட நீண்டகால பொருளாதார நெருக்கடியை இலங்கை தொடர்ந்து எதிர்கொண்டு வரும் நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.